வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேங்காய் சோறு ஆக்கி நாங்கள் சிக்கன் கிரேவி வச்சு செம்மையாக இன்றைக்கி ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஒரு ருசியான சாப்பாடு. நான் பாஸ்மதி அரிசி தான் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். சிக்கனை வந்து நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ எப்படி கிரேவி செய்வோம்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து நான் தாளிப்புக்கு வந்து ஒரு அன்னாச்சி பூ எடுத்துருக்கிறேன், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கடல் பாசி, கிராம்பு எடுத்துருக்கேங்க தாளிப்புக்கு. இப்போ கருவேப்பட்டையெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. நம்ம இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி மிளகாயவும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அம்மியில் இடிச்சு எடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ புதினா சேர்த்துக்கிடுவோம். இப்போ சிக்கனை சேர்த்துருவோம். இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து தாளித்து போட்டாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சுக்கிடுவோம் தட்டை வச்சு. பாருங்க, நல்லா சிக்கன் தண்ணி விட்டுருச்சு. நம்ம இந்த தேய்ச்சிக்கு வரும்போது நம்ம பொரிக்கிற பொடியை சேர்த்துக்கிருவோங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிருவோம்.
கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ கிரேவி ரெடியாகிட்டு புதினாவையும் மல்லித்தழையும் அப்படியே தூவி விட்டு இறக்கிடுவோங்க. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் சோறு கிண்டிடுவோம். தண்ணி குடிக்க போறியா? தேங்காய் திருவியாச்சு. இப்போ தண்ணியில் ஊற போட்டுருவோம் பால் எடுக்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊற விட்டுருவோம் தேங்காய் பூவை பால் எடுக்கிறதுக்கு. இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் ஊற விட்டுட்டோம். இப்போ பாலை புழிஞ்சு எடுத்துக்கிருவோம்.
இப்போ பாத்திரத்தை கடாயை நம்ம வச்சிட்டோம் விறகடுப்பில். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். பாருங்க, அன்னாச்சி பூ, ஏலக்காய், கிராம்பு, மூணு பட்டை எடுத்துருக்கிறேன். அப்புறம் கடல் பாசி எடுத்துருக்குறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கிருவோம். நம்மளுக்கு தேங்காய் சோத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். தேங்காய் பாலை தாளிப்பில் ஊற்றியாச்சு. நம்ம கொதிச்சு வரையும் நம்ம அரிசியை ஊற வச்சிருக்க பாசுமதி அரிசி தான் எடுத்துருக்கேன். ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்து விட்டுருவோம். இப்போ தட்டை போட்டு மூடி விட்டுருவோம். நல்ல ஒரு மணம் வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடி வச்சிருவோம். முக்கால் பதமாக வரையும் நம்ம தீயை அணைச்சிட்டு தம்மு போட்டு வச்சிருவோம் தேங்காய் சோறுக்கு. அப்போ தான் நல்லா அந்த சூடு படப்பட அந்த வேர்வை தண்ணியை நல்லா உறிஞ்சி எடுத்து நம்மளுக்கு உதிரி பூ மாதிரி தரும் சோறு.
இப்போ திறந்து பார்ப்போம். அரிசி முக்கால் பதமாக வந்துட்டுன்னா நம்ம தீயை அணைச்சிட்டு தம்மு போட்டுருவோம். பாருங்க, அரிசி முக்கால் பதமாக வந்துட்டு நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு முக்கால் பதமாக வெந்துருச்சு. நம்ம தம்மு போட்டுருவோம். இப்போ மல்லித்தழையை தூவி மேலே லைட்டாக நெய் ஊற்றி விட்டுருவோம். இப்போ மூடி வச்சு தம்மு போட்டுருவோம். இப்போ தம்மு போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்ப்போம் சோத்தை. இப்போ திறந்து பார்ப்போம். தேங்காய் சோறு ரெடியாகிருச்சு. நம்ம இறக்கிடுவோம். அதில் சத்தம் கட்டிடுவோம்.
இங்கே கொஞ்சமாக வைங்க.
இப்போ தேங்காய் சோறு ரெடி பண்ணிட்டோம். இப்போ கிரேவி வச்சு கொடுத்துருவோம்.
இந்த கரண்டியும் எடுக்கணும். இந்த கரண்டிக்கு வரவே செய்யும். இப்படியே தான் இருக்கு. இந்த கரண்டி வழுக்கிட்டு போகும். சும்மா இப்போ வீடியோ சொன்னாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு போடுங்க.
இப்போ தேங்காய் சோறு வச்சாச்சு. இந்த தட்டில் போடுங்க வச்சுங்க. தேங்காய் சோறு, நண்டு பொரியல், கிரேவி, சிக்கன் கிரேவி. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
நல்லா தான் இருக்குது.
இதை கறியை வச்சுருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
நண்டு சூப்பராக இருக்குது. சோறுக்கு நண்டு கிரேவி இதுவும் டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காய் சோறுக்கு. ம் சிக்கன் சூப்பராக இருக்குது. அங்கே இந்த தேங்காய் சோறுக்கும் சிக்கன் சிக்கன் கிரேவி, நண்டு வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க பாருங்க, தேங்காய் சோத்தை நல்லா அப்படியே உறுதி பூ மாதிரி அப்படியே நல்லா இருக்குது. சில சில நேரத்துக்கு அப்படியே குழஞ்சிரும் வந்துட்டு, அது தக்கன பக்குவமாக வைக்கணும். பார்த்தீங்களா எப்படி உறுதி பூ மாதிரி இருக்குன்ட்டு. சாப்பிடணும், டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. ம் ம் சரியான டேஸ்ட்டு. நண்டு ம் வாங்க நீ அனுப்பி வந்துடுற. இப்போ தான் வளர்த்து வச்சு வந்து நடுவலைக்கு போனோம். இப்போ தான் வளர்த்து வச்சு முடிஞ்சோம். அதே சாப்பாடு சாப்பிட்றோம். வளர்த்து வைக்கும் போதே வாங்க வாடை வந்துச்சு. அதை இன்னும் குளிக்கணும் கிடையாது, அப்படியே சாப்பிட்றோம். குளிக்காம பிரியாமல் அங்கே வாடை வரையுமே மணத்துச்சு என் கையை காற்றுக்கு எய்த்து.
சோறுக்க வார்த்தை.
தேங்காய் சோறுக்கும் சிக்கன் ரைஸுக்கும்
சிக்கன் ரைஸ் இல்லை, சிக்கன் கிரேவி, rice
சிக்கன் கிரேவி
சிக்கன் கிரேவி நண்டுக்கும் பொரித்த நண்டுக்கும் சூப்பராக இருக்குங்க.
கிடையாது.
நல்ல ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு இதாக இருக்குது.
சவுண்டு வெளியவே வரமாட்டேக்குது.
இதேமாரி குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்க, வச்சு நல்லா இருக்குங்க. சிக்கன் கிரேவிக்கும் தேங்காய் சோறுக்கும் நண்டு வறுவலுக்கும் சரியான டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி வச்சு எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள் டேஸ்ட்டை.
இப்போ தம்பி எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நீங்களும் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேங்காய் சோறு தருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி.
சொல்லு எங்கள் வீட்டுக்காரர் ஊட்டி.
அவங்களே சாப்பிட்டுட்டு அவங்களே டேஸ்ட்டை சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நான் சாப்பிடல.